நற்றுணையாவது நமச்சிவாயவே. Kanchipuram திருவண்ணாமலை கிரிவலக்குழு சிவத்தொண்டர் நற்பணி மன்றத்தின் சார்பாக இப்பொழுது திருவெம்பாவை விண்ணப்பம் செய்யப்பட இருக்கிறது.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
தன்னவெண்ணகையாய் முன்வந்தெதிர் எழுந்தென் அத்தனானந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடைய ஈசன் பழனி பாங்குடை புத்தடியும் உண்மையும் ஆட்கொண்டால் கொள்ளாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லோ மறியோமோ சித்தமழகியார் பாடாரோணம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கெலோரெம்பாவார்.
நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாக்கும் செய்கருமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. எல்லாம் வல்ல சுந்தராம்பிகுடனாகிய கச்சபேச பெருமான் திருவருள் துணை கொண்டு மாசிலா மங்கள மார்கழி மாதமாக விளங்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் மூன்றாம் நாள் திருவெம்பாவை பாடலாக மணிவாசக பெருமான் மணிவாய் மலர்ந்தருளிய முத்தன்ன வெண்ணகையாய் என்னும் பாடலுக்கு இன்றைய தினம் நாம் ஒரு சிறு விளக்கத்தை காண இருக்கின்றோம். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்தெதிர் எழுந்து என் அத்தன்னானந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துண்கடை திரவாய் பத்துடையீசன் பழவடியிற் பாங்குடையும் புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டாள் கொள்ளாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ. சித்தமழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கெலோரெம்பாவாய்.
முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடைதிரைவாய் என்று தோழிமார்கள் அத்தனை பேரும் பாவை நோன்பு நோற்பதற்காக தயார் நிலையிலே வந்திருந்து உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு தோழியை எழுப்புவதாக இந்த பாடலும் அமைந்துள்ளது. உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணை பார்த்து இவர்கள் பேசுகிறார்கள். ஏ பெண்ணே, முத்து போல பற்களை உடைய வெண்மையான பற்களை உடைய பெண்ணே, நீ நேற்றைய தினம் என்ன வந்து சொன்னாய்? முன்வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று தித்திக்க பேசினாய் அல்லவா? நேற்றைய தினம் எங்கள் முன்னாலே வந்து நின்று கொண்டு சிவபெருமானாகிய நம் பெருமான் அவர் வந்து என்னுடைய அத்தன், அவர் ஆனந்தன், அமுதன் என்றெல்லாம் பேசினாயே, இன்றைக்கு எங்கே போனது அந்த பேச்சு என்று வெளியே நிற்கின்ற தோழிமார்கள் கேட்பதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. இந்த தோழிமார்கள் கேட்கின்றார்கள், தித்திக்க பேசுவாய், சிவபெருமான் தாங்க நமக்கெல்லாம் அத்தன், அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே என்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வாக்காகும். ஆக அத்தன் என்ற சொல்லுக்கு தந்தையார் என்று பொருள். இந்த உலகம் அனைத்துக்கும் தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் என்பது வள்ளல் பெருமானுடைய வாக்காகும். எல்லோருக்குமே தாயாகவும் தந்தையாகவும் விளங்குபவன் நம் சிவபெருமான். அந்த பெருமானை அத்தன் என்று சொல்லுகிறார் அப்பர் சுவாமிகள் ஒரு தாண்டகத்திலே. அத்தனையும் அன்னையும் அன்றே நீத்தாள் அகன்றாள் அகலிடத்தார் ஆச்சாரத்தை தன்னை மறந்தாள் தன் நாமம் கெட்டாள் தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே என்று மிக அழகாக பேசுகிறார். இங்கே அத்தன் என்ற சொல்லுக்கு தந்தை என்று பொருள். அத்தன் ஆனந்தன் என்று சொன்னாயல்லவா, நம் சிவபெருமான் நமக்கெல்லாம் ஆனந்தத்தை வாரி வழங்கக்கூடியவர் அவர். அதனாலே அவருக்கு ஆனந்த கூத்தன் என்று ஒரு பெயர் உண்டு. உயிர்களாகிய நாம் துன்பம் கடலிலே இருந்து மேலேறி இன்பம் நிலையை அடைய வேண்டுவதற்காக இறைவன் ஆனந்தமாக திகழ்கிறார். அதனாலே அவருக்கு ஆனந்தன் என்ற ஒரு பெயரையும் அப்பர் பெருமானும் சொல்லியிருக்கின்றார். ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே என்றும் திருப்பள்ளி எழுச்சியிலையும் மாணிக்க வாசக பெருமான் பாடியிருக்கின்றார். ஆனந்த மலையாகவும் திகழ்கின்றவர், நமக்கெல்லாம் ஆனந்தத்தை தரக்கூடியவர் அவர். அதனாலே அத்தன் ஆனந்தன் என் அமுதன் என்று அல்லூரினாயே, நமக்கெல்லாம் அமுதமாயிருப்பவர் சிவபெருமான்.
ஆலகால விஷத்தை தான் உண்டு நமக்கு அமுதத்தை வழங்கினார். அதனால தான் அவருக்கு ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும். ஆலந்தான் உகந்து அமுது செய்தவன். இந்த உலகம் உய்ய வேண்டி சிவபெருமானியாகிய நம் பரம்பொருள் இந்த உலகத்திற்காக தன்னையே தியாகமாக அர்ப்பணித்துக் கொண்டவர். அதாவது உலகத்தை அழிக்க வந்த அந்த ஆலகால விஷத்தை தான் உண்டு அமிர்தத்தை தேவர்களுக்கு வழங்கினார். அதனால் அவருக்கு அமுதன் என்று ஒரு பெயர் உண்டு. அதாவது இந்த உலகம் இன்புற வேண்டி தன்னை யார் ஒருவர் வருத்திக் கொள்கிறார்களே அவர்களே உயர்ந்தவர்கள் என்பது சான்றோருடைய வாக்காகும். இங்கே பெருமான் அமுதத்தை நமக்கு வழங்கினார், தேவர்களுக்கு வழங்கினார். நமக்கு அருளார் அமுதத்தை வாரி வழங்குகிறார். மாணிக்கவாசகர் சொல்கிறார், அருளார் அமுதத்தை வாரி வழங்கினார். அதை நாம் உண்ண முடியாமல் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையினால் என்று பேசுகிறார். ஆக அமுதத்தை வாரி வழங்குபவர், அதனாலே அவருக்கு அமுதன் என்று ஒரு பெயர். திருக்கடவூரிலே இருக்கக்கூடிய சுவாமிக்கு அமிர்த கடேஸ்வரர் என்ற ஒரு திருநாமம் உண்டு. அமிர்த கலசத்திலே இருந்து வெடிபட்டு தான் காட்சியளித்ததினாலே அவருக்கு அமிர்த கடேஸ்வரர் என்ற ஒரு திருநாமம் உண்டு. அதனாலே அவருக்கு அமுதன் என்ற ஒரு பெயர் உண்டு. இங்கே என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய், இப்படியெல்லாம் நேற்றைய தினம் நீ தித்திக்க தித்திக்க பேசினாயே, இப்பொழுது எங்கே போனது அந்த வார்த்தைகள் எல்லாம்? வந்துன் கடை திரைவாய், வேகமாக வந்து உன்னுடைய தலைவாசலை நீ திறந்து வை என்று வெளியே இருக்கின்ற தோழிமார்கள் கேட்கிறார்கள். பத்துடையீர் ஈசன் பழவடியீர், உள்ளே இருக்கக்கூடிய அந்த புதிய அடியவராக விளங்கக்கூடிய அந்த பெண்ணானவள் உள்ளே இருந்து கேட்கிறார், அம்மா நீங்கள் எல்லாம் 10 குணங்கள் நிறைந்தவர்கள், பழமையான அடியவர்கள், நான் உங்கள் கூட்டத்திலே இன்றுதான் புதியவளாக தன்னை இணைத்துக் கொண்டேன். ஆகவே என்னுடைய பிழைகளை நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். நான் இன்றைய தினம் கொஞ்சம் தாமதமாக எழுந்து வருகிறேன், என்னுடைய பிழையை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பதாக அவர் பேசுகிறார். உள்ளே இருந்த அந்த பெண், பத்துடையீர் ஈசன் பழவடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் கொள்ளாதோம் ஓம். பெருமானே, ஏ பெரியவர்களே, நீங்கள் 10 குணங்கள் உடையவர்கள். சிவபெருமானுடைய அடியவர்களாக விளங்கக்கூடிய சிவனடியார்களுக்கு இயல்பாகவே 10 குணங்கள் உண்டு. இறைவனுக்கு என் குணம்தான், என் குணத்தான் தாளை வணங்கா தலை என்பது திருவள்ளுவர் வாக்காகும். இறைவனுக்கு 8 குணங்கள். ஆனால் இறைவனை சதாகாலமும் வழிபாடு செய்கின்ற அடியார்களுக்கு 10 குணங்கள் உண்டு என்று திருமூலர் பேசுகிறார். அந்த 10 குணங்கள் என்ன?
கொல்லான் பொய் கூறான் களவு இல்லான் என் குணன் நல்லான் அடக்கமுடையான் நடு செய்ய வல்லான் பகுத்து உண்பான் மாசிலான் கள் காமம் இலான் இமயத்திடை நின்றானே என்பது திருமூலருடைய வாக்காகும். ஆக அடியவர்களாக இருக்கக்கூடிய சிவனடியார்கள் கொலை செய்ய மாட்டார்கள் உயிர்களை. கொல்லான் கொல்லான் புலால் மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்பது பொய்யாமொழி புலவருடைய வாக்காகும். இங்கே கொல்லான், அதுக்கப்புறம் சொல்றார் பொய் கூறான். சிவனடியார்கள் பொய் பேச மாட்டார்கள். ஆனால் இறைவன் பொய் வந்த உள்ளத்தில் திரும்பி கூட பார்க்க மாட்டாராம். இறைவன் எல்லா பிழைகளையும் பொறுத்து கொள்வார். ஆனால் பொய் சொன்னால் மாத்திரம் சுவாமி பொறுத்து கொள்ள மாட்டார். பொய் வந்த உள்ளத்தில் போகாண்டி அந்த புண்ணியன் பொன்னடி போற்றுங்கடி என்பது வள்ளல் பெருமானுடைய வாக்காகும். இங்கே பொய் கூறான், என் குணத்தான், நல்லான், நல்ல குணமுடையவர்கள், அதுக்கப்புறம் அடக்கமுடையவர்கள். அடியவர்கள் எப்பொழுதும் அடக்கமாகவே சிவாய நம என்று சிந்தித்திருப்பார்கள். அதுக்கப்புறம் நடு செய்ய வல்லான். இதுதாங்க மிகப்பெரிய ஒரு நிலைப்பாடு. அடியார்கள் நடுநிலைமையோடு வாழ்வார்களாம், ஒரு பக்கமாக பேச மாட்டார்கள். அதாவது திருவள்ளுவர் தேவர் அழகாக சொல்றார் இந்த நடுநிலைமை பற்றி. அந்த நடுநிலைமையில சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி என்பது திருவள்ளுவருடைய வாக்காகும். ஆக நடுநிலைமையாக வாழ்பவர்கள், இவர் வேண்டியவர் இவர் வேண்டாதவர் என்ற பேதம் பார்க்காதவர்கள் அடியார்கள். அதனால நடுவு இல்லான் நடு செய்ய வல்லான் பகுத்து உண்பான். இன்னொரு வார்த்தையை சொல்கிறார், பகுத்து உண்பான். இந்த உணவை நாம் உண்ண வேண்டும், இந்த உணவை நாம் உண்ணக்கூடாது என்பதை பகுத்து உண்ண வேண்டும். அதனால தான் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று திருவள்ளுவர் சொன்னார். அந்த திருக்குறளுக்கு என்ன அர்த்தம் சொல்லுகிறார்கள்? சாதாரணமாக நம்மிடத்திலே ஒரு பொருள் கிடைத்தால், அதாவது உணவு பண்டங்கள் கிடைத்தால் அதை எல்லோருக்கும் பகிர்ந்து உண்ண வேண்டும் என்று சாதாரணமாக இதற்கு பொருள் கூறுகிறார்கள். ஆனால் அது அல்ல. என்ன பொருள் என்று சொன்னால், இந்த உணவைத்தான் நாம் உண்ண வேண்டும், இது உண்ணலாகா உணவு என்று நாம் பகுத்து வாழ வேண்டும். அந்த அதிகாரமே கொல்லாமை அதிகாரத்தில் இந்த திருக்குறளை வைத்திருக்கிறார். ஆக புலால் உணவு அடியார்கள் உண்ண மாட்டார்கள். அதைத்தான் அழகாக சொன்னார், பகுத்து உண்பான். இந்த உணவை, சைவ உணவுகளைத்தான் நாம் உண்ண வேண்டும் என்பதை பகுத்து உண்ண வேண்டும். ஆனால் தான் பகுத்து அறிவுன்னு சொன்னாங்க. தெய்வம் இல்லை என்பதை பகுத்தறிவுன்னு இப்போது பேசுகிறார்கள். அது அல்ல. இதுதான் செய்ய வேண்டும், இது செய்யக்கூடாது என்பதை பகுத்து வாழ வேண்டும். ஆகவே தான் அதற்கு பகுத்து உண்பான் என்று சொன்னார். மாசிலான், குற்றமே இல்லாதவர்கள் அடியார்கள். கல் காமம் இல்லான். அதாவது கல் என்பது மது, அந்த மது பழக்கமும் இல்லாதவர்கள், காம குரோத லோபமாகிய மதமாச்சரியங்கள் நீங்கியவர்கள், இந்த 10 குணமுடையவர்கள் யாரோ அவர்களே சிவனடியார்கள் என்று திருமூலர் சொல்லுகிறார். திருமூலர் சொல்லுகின்ற அந்த வார்த்தையை இந்த உள்ளே இருக்கக்கூடிய பெண் பேசுகிறாள். அம்மா, நீங்கள் எல்லாம் பத்துடையீர், 10 குணங்கள் உடையவர்கள். ஆனால் நான் என்ன செய்கிறேன் தெரியுமா? புது அடியவன், உங்கள் கூட்டத்தில் நான் ஒருவனாக வந்து என்னை இணைத்துக் கொண்டேன் ஒருத்தியாக. நான் செய்கின்ற தவறுகளையெல்லாம் நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். சிவபெருமான் எல்லா பிழைகளையும் பொறுத்து கொள்வாராம். எவ்வளவு மலை போல நாம் தவறு செய்தாலும் அந்த தவறுகளையெல்லாம் பொறுத்து கொள்ளக்கூடியவர் சிவபெருமான் அல்லவா? ஆக அவருடைய அடியார்கள் நீங்களும் அந்த பிழைகளை பொறுத்து கொள்ள வேண்டும். புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் கொள்ளாதோ. புண்மை என்றால் பிழை. என்னுடைய பிழைகளை நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும், என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்று உள்ளே இருக்கக்கூடிய பெண் பேசுவதாக அமைந்திருக்கிறது. எத்தோனின் அன்புடைமை. என்ன உங்களுக்கு என் மேல் அன்பு? இதுதானா அன்பு? எல்லாம் அறியோமோ, நீங்கள் எல்லாம் அறிந்தவர்கள் தானே, என்னுடைய பிழைகளை நீங்கள் பொறுக்க வேண்டும். சித்தம் அழகியார். இந்த வந்திருக்கக்கூடிய அடியார்கள், பெண் அடியார்கள், இந்த பெண்கள் அனைவருக்கும் சிந்தனை சிறப்பாக அமைந்துள்ளதாம். இந்த சிந்தனை தாங்க விசேஷம். சிந்தனை நிந்தனை காக்கு என்று மாணிக்க வாசகர் அருளி செய்திருக்கிறார். சிந்தனை தெளிவாக இருக்க வேண்டும். நாம் ஒரு இடத்துல பேசுகின்ற பொழுது என்ன சொல்கிறோம்? அப்பா எனக்கு கொஞ்சம் சிந்தனை சரியில்லைப்பா, அதனால் இப்போ எதுவும் பேசாதீங்க என்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் தெளிவான சிந்தனையோடு இருக்க வேண்டும். சித்தம் அழகியார், தெளிவான சிந்தனையோடு இருப்பவர்கள் சிவனடியார்கள். சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. நம் சிவன் என்று பேசுகிறார். நம் சிவன், நம்பெருமான், திருஞான சம்பந்த பெருமான் ஒரு பதிகம் முழுவதுமே நங்கள் பெருமான், நம்பெருமான், நம்பெருமான் என்று பேசுகிறார். திருநள்ளாறு போகமார்த்த புன்முளையால் என்கின்ற அந்த பதிகத்திலே நம்பெருமான் மேயது நல்லாறு என்று ஒவ்வொரு பாடல் வரிவிலும் நம்பெருமான் நம்பெருமான் என்று குறிப்பிடுகிறார். இங்கே சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. நம் சிவனை நீங்கள் அத்தனை பேரும் பாட வேண்டும். அடியேன் நேற்றைய தினம் கூறியது போலவே இன்றையும் சொல்லுகிறோம், நாம் வாயினாலே பாட வேண்டும். பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே என்று திருவாசகத்திலே பேசுகிறார் மணிவாசக பெருமான். பெருமானை வாயார பாட வேண்டும். அதற்காகத்தான் நமக்கு இந்த திருவாயை கொடுத்திருக்கிறார். புனிதவாய் மலர்ந்து அழுதார் என்று சேக்கிழார் சுவாமி திருஞான சம்பந்தர் புராணம் சொல்லுகின்ற பொழுது சொல்கிறார். வேத நெறித அழைத்து ஓங்க மிகு சைவத்துறை விளங்க புனிதவாய் மலர்ந்து அழுத சீதவள வயற்புகலி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம் என்பது சேக்கிழார் பெருமானுடைய வாக்காகும். ஆக இந்த வாயினாலே பெருமானை பாட வேண்டும். இங்கே பேசுகிறார், பாடாரோ நம் சிவனை, நம் சிவபெருமானை எல்லோரும் சேர்ந்து பாடுவோம் வாருங்கள் என்று வெளியே இருக்கின்ற பெண்கள் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணையும் எழுப்புகிறார்கள். எழுந்து இந்த பெண்ணும் அந்த வழிபாட்டிற்கு தன்னை தயார் செய்து கொண்டு இத்தனையும் வேண்டும், இந்த வரங்களெல்லாம் எனக்கு அருள வேண்டும் என்று பெருமானை நோக்கி இவர்களும் வழிபாடு செய்வதற்கு தயாராக அடுத்த தோழிமாரை எழுப்புவதற்காக வெளியே சென்று வீதியிலே அந்த அடியார் கூட்டத்திலே தன்னை இணைத்துக் கொள்கிறார். இந்த உள்ளே இருக்கக்கூடிய பெண்ணும் இத்தனையும் வேண்டும் எமக்கேளோ ரெம்பாவா என்று இந்த பெண்ணும் எழுந்து போய் அந்த அடியார்கள் கூட்டத்தோடு தன்னை இணைத்துக் கொள்கிறார் என்பதாக இந்த பாடல் அமைந்துள்ளது என்று சொல்லி, நாமும் மாணிக்கவாசகர் காட்டிய அந்த அடியார்கள் கூட்டத்தோடு சென்று இறைவனை தொழுவோம் வணங்குவோம் என்று சொல்லி இந்த அளவிலே மூன்றாவது பாடலுடைய விளக்க உரையை நிறைவு செய்து அமர்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.